இன்றைய மன்னா எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதிமூணு. என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழியிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இங்கு கர்த்தராகிய தேவன் தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேலை பார்த்து கர்த்தருடைய ஜனங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக எப்படிப்பட்ட கிரியைகளை நடப்பிக்கப் போகிறார் என்பதை சொல்லுகிறார். அவர்களுடைய பிரேத குழிகளிலிருந்து அவர்களை வெளிப்பட பண்ணும்போது நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் அநேக நாட்களாய் பிரேத குழிகளில் இருப்பது போல் இருக்கிறார்கள் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு சொல்கிறார். ஆனால் அவர் செய்ய போகிற நற்கிரியை என்னவென்றால், உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்களுடைய பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். பிரேத குழிகள் என்பது ஒரு நல்ல ஒரு இடம் அல்ல. பிரேத குழிகள் என்பது ஒரு கடினமான பகுதியை குறிக்கிறது, அல்லது ஒரு செத்து போன பகுதியை குறிக்கிறது, ஒரு துர்நாற்றம் எடுக்கக்கூடிய பகுதியை குறிக்கிறது, ஒன்றுமே செயல்படாத ஒரு இடத்தை குறித்து குறிக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட இடத்திலிருந்து கர்த்தருடைய ஜனத்தை வெளில கொண்டு வர விரும்புகிறார். கர்த்தர் தம்முடைய ஜீவனை கொடுத்து பிரேத குழிகளிலிருந்து அவர்களை வெளியில கொண்டு வர விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில அதை செய்ய விரும்புகிறார். ஒருவேளை அநேக காலமாய் ஒரு அடைக்கப்பட்ட ஒரு பிரேத குழியில் இருப்பது போல் நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு பிடிக்காத ஒரு இடத்தில் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு பிடிக்காத காரியத்தை கர்த்தர் அனுமதித்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஜீவனை கொண்டு வருகிறவர் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக ஒரு நற்கிரியை செய்ய விரும்புகிறார். உங்களுடைய பிரேத குழிகளை திறந்து உங்களுடைய பிரேத குழிகளிலிருந்து உங்களை வெளிப்பட பண்ணுவார். அதை கர்த்தருடைய கரம் செய்யும். கர்த்தருடைய நல்ல மாற்றத்தை கொண்டு வருவார். உங்களுக்கு பிடிக்காத காரியங்களிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியில கொண்டு வருவார். ஒருவேளை நீங்க சிக்குண்டு போல காணப்படலாம். ஐயோ, நான் சிக்குண்டு போயிருக்கிறேன், சிக்கி கொண்டதை போல இருக்கிறேன். கர்த்தர் அடைக்கப்பட்ட இடங்களிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வருவார். ஒரு நற்கிரியை கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசுகிற தேவனா இருக்கிறக்கா நன்றி. அடைக்கப்பட்ட நிலைமைகளை மாற்றுவீராக ஆண்டவரே. துர்நாற்றம் எடுக்கிற பகுதிகளிலிருந்து அவர்களை மாற்றுவீராக, அவர்களை வெளிப்பட பண்ணுவீராக. அதன் மூலமாய் கர்த்தரே தேவன் என்பதை வெளிப்படுத்த போகிறக்கா நன்றி. இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. பிரேத குழிகளை திறந்து பிரேத குழியிலிருந்து வெளியில கொண்டு வருகிற தேவன் எங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறக்காக ஸ்தோத்திரம். அதனால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். கர்த்தருடைய கரமே அதை செய்யும். எங்களால நாங்களாவே வர முடியாது. ஆனா கர்த்தருடைய கரம் அதை செய்ய போகிறக்காக நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.